Welcome to danistan vlog. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டோம். டவுனில் இருந்து சாந்திபுரம் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு சுற்றுலா பயணம் ஒன்று. இது வந்து என்னுடைய புது சேனல். இது வந்து பெருசாக லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைபர் இல்லை. ப்ளீஸ் தயவு செஞ்சு சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். சின்ன சின்ன ஆதரவு ஒன்று தெரிவிங்க. நீங்கள் தெரிவிக்கிற ஆதரவில் தான் நான் இன்னும் வீடியோ போடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற இதில் தான் வர ரெவென்யூவை வச்சு, பணத்தை வச்சு தான் நான் வந்து ரெவென்யூவை வச்சு தான் நான் வந்து இல்லாத ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுக்காக சின்ன ஒரு உதவி செய்கிற ஒரு சின்ன ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து நான் ஏன் இதை ஸ்லோ மோஷனில் அதை காட்டியிருக்கேன்னா, இந்த அழகை பார்த்து ரசிங்க. இந்த அழகு தூரத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இது அழகு பெருசாக தெரியாது. அதனால தான் எங்கள் மன்னாரை வந்து அழகாக காட்டியிருக்கேன். தயவு செஞ்சு சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். உங்களை பொண்ணான ஆதரவுகளை தெரிவிங்க. டவுனில் வந்து சாந்திபுரம் வரைக்கும் வந்தது. அது ஒரு வீடியோ தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதை பாருங்கள். பார்த்துட்டு என்ன நிறை குறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் வழியாக தெரிவிங்க. பா பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது இதை தெரிவிங்க. இது தமிழில் சொல்லணும்னா, இதை பகிர்ந்து கொண்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க, நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே இந்த லிங்கை, இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வியூ வரும், வியூஸ் வரும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நண்பர்களுக்கும் இதை அனுப்புங்க. அனுப்பி எனக்கு ஆதரவு தெரிவிங்க. நன்றி மக்களே. இப்போ வந்து சாந்திபுரத்தோட அழகை ரசிக்க போகிறோம். வாவ், என்ன ஒரு அழகு! வெயிலாக இருந்தாலும் அழகாக இருந்தது இந்த இடம். மன்னாருக்குள்ளே எவ்வளவோ சுற்றுலா விடுதிகள் எல்லாம் இருக்குது. சுற்றுலா துறைகளும் நிறைய இருக்குது. வெளிநாடுகளில் இருந்து இங்கே பார்வையிட வரலாம், பார்வையிட வரவங்களும் வரலாம். இங்கே வந்து நிறைய சுற்றுலாத்துறைகள், கடற்கரையாக இருக்கட்டும், மின் உற்பத்தி நிலையங்களாக இருக்கட்டும், நிறைய சுற்றுலாத்துறைகள் இருக்குது. நிறைய கடற்கரை சேர்ந்த இடங்களும் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் அழகாக பார்வையிடலாம். இங்கே வந்ததுக்கான காரணம் என்ன, எதையாவது பார்த்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன். எனக்கு ரொம்ப தூரம் எனக்கு பயணம் பயணிக்க முடியலை. அதோட ஒரு சிறிய தூரத்தோடு நான் பயணிச்சிட்டேன். பயணத்தை நிறுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ சின்ன லைக் ஒன், கமெண்டும், சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். உங்களை பொண்ணான ஆதரவுகளை தெரிவிங்க. இதோட முடிச்சிட்டு அப்படியே நான் திரும்பி நான் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். வந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரெடியாகி அப்படி கொஞ்சம் தூரம் போனேன்.
பார்த்தா ரொம்ப அழகாக இருந்து, ரொம்ப அனி அமைதியாக இருந்து, இதில் வந்து தனிமை விரும்பி தனிமையை விரும்புகிறவங்க வந்து இது இந்த இடங்களுக்கு வந்தால் த அழகாக தனிமையை உணரலாம். ஸோ நிறைய பேர் வந்து கவிதை எழுதக்கூடியவங்க இருக்கீங்க, தனிமையை விரும்பக்கூடியவங்க இருக்கீங்க. இந்த பக்கம் வந்து நீங்கள் பார்க்கலாம், பார்த்து இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் உதவிகளை செய்யலாம். நிறைய இடங்கள் வந்து இந்த முறை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கு. தண்ணியிலேருந்து நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கான தேவைகளை இங்கே பூர்த்தி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய அழகான இடங்கள் இருக்குது. நிறைய உதவி கரங்கள் தேடிக்கிட்டு இருக்கவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நிறைய இடங்கள் நிறைய இடங்கள்னு சொல்லப்போனால் அழ அழகான இடங்கள் மட்டும் இல்லாமல் ஹெல்த்தான ஃபுட் ஐட்டம் கூட எங்கிட்ட இருக்குது. நீங்கள் அழகாக நீங்கள் டூர் வரலாம், உங்களோட ஃபேமிலியோடு நீங்கள் வரலாம். இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சின்ன சின்ன உணவகங்களில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சின்ன வடை. எல்லா இதுகளையும் நான் சொல்லியிருக்கேன் சின்ன வடையை பற்றி. அதோட உப்பு கலந்த வெங்காயம், உப்பு கலந்த மிளகாய், இதுகள் இந்த வடையோடு டேஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதோடு சேர்த்து ஒரு சோடா குடித்தா செம்மையாக இருக்கும் அப்படின்னு. நிறைய இடங்கள் நான் வந்து போன வீடியோக்குள்ளேயே சிறிய கடைகள் இருக்கிற வணிகத்தலங்கள் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம பார்த்தோம். ஹாஸ்பிட்டல் சந்திக்கு முன்னுக்கெல்லாம் நிறைய இடங்கள் இருக்குது, பார்க்கலாம். கராஜிகள் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் பார்வையிடுறதுக்கு கட்டாயம் ஒரு தகுந்த இடமாக இது கருதலாம். இந்த இடம்லாம் எனக்கு என்னமோ மனசில் இருக்க கவலைகள் இந்த இடங்களுக்கு வரும்போது எனக்கு தீர்ந்துச்சு. இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து சுற்றி பார்க்கும்போது இந்த இடங்கள் பெரும்பாலும் நான் வந்திருக்கேன் வந்திருக்கேன் நிறைய ட்ரிப் நான் வந்திருக்கேன். நான் இங்கே தான் எங்கள் நான் இந்த ஏரியா தான். அப்போ நான் நிறைய இடங்களுக்கு நான் வந்திருக்கேன், நிறைய ட்ரிப்பும் நான் வந்திருக்கேன். ஸோ அப்போக்கெல்லாம் இல்லாதது தனியாக வரும்போது ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகாக மனசில் இருக்க கவலைகள் போகிற அளவுக்கு இருந்து, நமக்கு ஆயிரம் டென்ஷன்கள், ஆயிரம் கவலைகள் எவ்வளவோ இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணி வந்து பாருங்கள், மூவ் பண்ணி வந் வந்து பாருங்கள். அப்போ தெரியும் இந்த இடங்களில் இருக்கிற அழகு ரசிக்கலாம், பேரழகு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப தனிமையாக தனிமையாக வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். வழிகளை வந்து வழிகளை வந்து இப்போ யார்கிட்டையும் பகிரும் போது வந்து அவங்க அதை சொல்லிடுவாங்களோ, இதை சொல்லிடுவாங்களோ, அவங்கள சொல்லிடுவாங்களோ இப்படி அப்படின்னு சொல்கிறத விட தனிமைகிட்ட வந்து நம்மளை யாருமே ஒன்றுமே சொல்ல, தனிமை வந்து யா யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாது. நம் நம்மளோட கவலைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபீலிங்கை எக்ஸ்போஸ் பண்ணும்போதும் ஒரு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காமல் நமக்கு ஆறுதலை மட்டுமே நம்ம தனிமை அள்ளித்தரும். சரியா? எவ்வளோ தான் வலிகள் இருந்தாலும் நமக்கு அந்த கா வலிகளை வந்து வெளியில் போய் யார்கிட்டையும் சொல்லி சிரிக்காது, யார்கிட்டையும் போய் அதை சொல்லி குத்தி காட்டாது. நம்ம வந்து தனிமையை வந்து நம்மக்கிட்டேயே ஒன்றுமில்லை, இதெல்லாம் சரியாயிடும், நீ கவலைப்படாத, இதெல்லாம் தாண்டி தான் வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்ல அளவுக்கு வரும் சொல்லுவாங்க. இவ்வளோ தான் கவலைகள் கண்ணீரை ஒளித்து கொண்டு ஒளித்து மறைத்து கொண்டு நான் வெளியே புன்னகைத்தாலும் எனது வலிகளை மறக்க மட்டும் நான் இன்னும் முதிர்ச்சி அடையவில்லைன்னு சொல்லுவாங்க. நான் நிறைய தடவை கவிதை எழுதியிருக்கேன். நிறைய தடவைகள் வந்து இந்த வலி இந்த வார்த்தைகளை வந்து நான் எழுதியிருக்கிறேன். இந்த வார்த்தைகளுக்கு வந்து ஒரு அர்த்தங்கள் வந்து உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? சுவற்றில் எறியப்பட்ட பந்தை போல் நான் மீண்டும் வந்தடைந்தேன், என் கவலைகளை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை என்று. அந்த மாதிரி பகிர்ந்து கொள்கிறதுக்கு வந்து இந்த இடங்கள் இருக்குது, அழகான இடங்கள். ஒன்றும் இல்லை, இந்த இடங்களுக்கு வந்து மனசில் இருக்க கவலை எல்லாத்தையும் வந்து ஒன்றும் இல்லை, நம்ம சுற்றி பார்க்கும்போது அந்த கவலைகள் வந்து தீர்ந்துடும். அதே மாதிரி தான் இந்த கவலை எனக்கு வந்து எனக்கும் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது வாவ் அப்படின்னு சொல்லி, வாவ் அப்படின்னு சொல்ல வார்த்தைக்குள்ளே வந்து ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது.